அடேங்கப்பா, அமெரிக்கா ஈரானுக்கு வச்ச ஆப்பு இருக்கே, லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல இறங்கி அடிச்சிருக்கான். நம்பவே முடியல. ஈரானும் இஸ்ரேலும் கடந்த ஒரு வாரமா மோதல்ல இருந்தாங்க. இந்த நேரம் பார்த்து அமெரிக்கா ஈரான் அணு உலைகள் மேல சண்டையே இல்லாத சண்டைய போட்டிருக்கு. யாரும் எதிர்பாராத அளவுக்கு செம துல்லியமா தாக்குதல் நடத்தினதுதான் இங்க ட்விஸ்ட். பல மாத பிளான், ஆனா சில வாரத்திலேயே வேலை முடிஞ்சுது. முதல்ல அமெரிக்கா B-2 போர் விமானங்களை வெஸ்ட் பக்கம் குவாம் நோக்கி அனுப்புது. ஈரான் அதை பார்த்துட்டு இருக்கு. ஆனா அசல் டீம் 7 B-2 விமானங்கள் கூட ஈஸ்ட் பக்கம் சைலண்டா பறந்திருக்கு. 18 மணி நேரம் பறந்து யாருக்கும் தெரியாம ஈரான் வான்வெளிக்குள்ள புகுந்திருக்கு. அப்போ கரெக்டா அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணை வீசி ஈரானோட வான் பாதுகாப்பு அமைப்பை காலி பண்ணிடுச்சு. அதோட மத்த போர் விமானங்களும் சும்மா சின்ன சின்ன தாக்குதல் நடத்தி ஈரானை திசை திருப்பியிருக்கு. இந்த குழப்பத்துல அமெரிக்கா திட்டமிட்டபடி 13,600 கிலோ பங்கர் பஸ்டர் வெடிகுண்டுகளை வீசி 20 நிமிடத்துல வேலைய முடிச்சிட்டான். அமெரிக்க ராணுவத் தலைவர் ஈரான் விமானங்கள் கடைசி வரைக்கும் பறக்கவே இல்ல, எங்க ஜெட்ஸ கண்டுபிடிக்க கூட முடியலன்னு கெத்தா சொல்றாரு. ஈரான் அணுசக்தி திட்டம் காலி ஆயிடுச்சுன்னு அமெரிக்கா உறுதியா சொல்லுது. என்னங்கடா நடக்குது இங்க? உங்க கருத்து என்ன?